ஏய், என்னம்மா சொல்ற?
ஐயோ, ஏத்தா
வாயில வச்சு பாத்துக்கலாம்.
இது என்ன?
என்ன
டைட் வச்சிருப்பாங்க.
உனக்கு தொங்கு?
கொஞ்சம் லூசா கிடக்கா.
வாங்க வாங்க, சும்மா வைக்கப்படாம வாங்க.
அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு தொங்குனா பிடிக்காது.
ஏய் ஏய் அண்ணா கருப்பு கருப்பே, எப்படி இருக்கீங்க?
சொல்லுமா சொல்லுமா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
சிறப்பான வணக்கமுங்க. மிருதங்கர் அண்ணா, மருமை என்ன சொல்லணுமா?
வாங்க தங்கச்சி. மருமைன்னு சொல்லுங்க.
ஆமா அப்படிதான். ஏன்னா எங்க அக்கா என்னவோ அதான் நானும்.
ஆமாம்
சரி, ஒழுக்கமா நானும் இருக்கேன்.
ஆமாத்தா, வாங்க.
வாங்க மருமகனே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா
அப்படியாகட்டும். வாங்க, என்ன சொல்லணும்?
தம்பி தான் அவன்.
தம்பி தான் வேணுமா?
ஐயா தம்பி தான், உங்களுக்கு அவன் மருமன் தான் வேணும்.
அப்ப மருமகன் தான் வேணுமா?
தம்பி தான், நானும் ஒரே மாதிரி
எத்தனை மருமையன், ஒருத்தவங்க கூட மாமச்சான் வர்ற வழக்கமே கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் பார்த்தா மாமன் மச்சான் அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. சரி ஒழுங்கா பாத்துக்கலாம்.
முதல்ல அத்தையை கரெக்ட் பண்ணிக்கிறோம். முதல்ல அத்தையை கரெக்ட் பண்ணிக்கிறோம், அடுத்து மகளை பார்த்துக்கிறோம்.
ஆத்தாடி அத்தைக்கே அப்பா பரவாயில்ல.
அத்தை அப்ப மகன் வச்சிருக்கீங்களா?
மருமகனே கண்டிப்பா வண்டியில பாத்தீங்களா மகா குத்துன குத்த.
மகன் இருக்கா? என்ன படிக்க போட்டிருக்கீங்க?
என்னது சும்மா இருங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது, வெளியே சொல்லக்கூடாது.
என்ன படிக்குது? சும்மா சொல்லுங்க.
இப்பதான் காலேஜ் போயிட்டு இருக்கு, First year.
காலேஜ் போய்கிட்டு இருக்கா? First year.
ஆமா ஆமா,
அப்ப இன்னும் 2 வருஷம் இருக்கே அத்தை.
அப்புறம் வெயிட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும். அதுக்கு என்ன பண்றது?
அல்ல அது வரைக்கும் உங்களை
என்ன என்னைய இல்லையோ நோக்கமே சரியில்லையே.
இல்ல
நீ என்ன மகளை பக்கம் கடைக்கு மாமியார மேட்ரு முடிச்சு போயிருக்கீங்கன்னு.
ட்ரைனிங் கொடுக்கணும்.
வேண்டாம் வேண்டாம், அதான் பரவாயில்ல. எங்க மருமகன் நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
அப்புறம் தாளக்காரப்பா வணக்கம்ப்பா, நல்லா இருக்கீங்களா? பரவாயில்ல. 4 பேருக்கு வணக்கமுங்க. அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். பெரியவங்க சிறியவங்க ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் வணக்கமுங்க. அடடா, மனசு நிறைவான கூட்டம், அழகா இருக்காங்க. என்ன பெண்கள் தான் கொஞ்சம் ரொம்ப குறைவா அங்க உட்காந்துருக்கீங்களா?
ம்.
அதுதான் தெரியல. ஏன்னா நேத்து போன ஊர்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் தான் நிறைய இருந்தாங்க, ஆண்கள்லாம் பார்க்கவே முடியல, அவ்வளவு குறைவா இருந்தாங்க.
ஆ. ஓஹோ, சரி.
இன்னைக்கு ஆண்கள் நிறைய இருக்காங்க, பெண்கள் குறைவா இருக்காங்க.
ம்.
ஆனா என்னதான் யாரு இருந்தாலும் சரிங்க, நமக்கு ஆயிரம் குஞ்செல்லாம் உட்கார்ந்துருக்காங்களா?
ஆமாம்.
அதுதான் விஷயமே.
ஐர குஞ்சா? என்னம்மா ஐர குஞ்சு?
உனக்கு விவரம் புரியாதா?
தெரியாது.
எனக்கு இந்த கெண்டை மீன், கெளுத்தி மீன், சுறா மீன், வெறா மீன், கெண்டை அதெல்லாம் பிடிக்காது.
ஓஹோ, அப்புறம்?
பிடிக்காதுங்க.
ம்.
இந்த ஐர குஞ்சு தான் பிடிக்கும்.
சரி சரி.
ஏய், நான் ஐர குஞ்சுன்ட்டு என் குஞ்சை பார்க்குறேன் பாரு. டேய், மோசமான நினைக்கலாம். அதுக்கு தான் நான் சொல்றேன், தேவலாம் வெள்ளை கருப்புதெல்லாம் சொல்லி வச்சிரு.
ஆமாம் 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 ஆமாம்.
பரவாயில்லங்க, அருமையான ஒரு சிறப்பா உட்காந்துருக்காங்க. அப்பெல்லாம் இருந்தாலும் விடிய விடிய போறது யார் தெரியுமா?
விடிய விடிய யார் போடுறது?
யார் நீயே போடுவ? நீ போட்டா புண்டு வேற அப்படியே போ பொழந்துக்கிட்டு.
வாய் போட்டு கொடுத்து பாரு. ஆமா.
பரவாயில்ல. ஏன் தெரியுமா? அவர் தான். அவர் மனசு வச்சு போட்டாதான் நமக்கு இங்க வேலை.
யாரும்மா? ஆமாம் ஆமாம்.
ஏன் தெரியுமா? அதுவும் அவர் புருஷ மாதிரி.
ஏன்? சரி.
இன்னைக்கு நைட்டு நீங்க 4 பேர் பொண்டாட்டி மாதிரி.
ஆ ஆ. அப்புறம் நீ எதுக்கு இருக்க?
அதெல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல மருமகனே, அத்தை கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை.
அப்படியா?
நாங்க பூரா உங்களுக்கு புருஷன் தான்.
இல்ல, அவன் விடிய விடிய உட்காந்துருக்கோம்ல, நீங்க தான் அந்த முன்னாடி.
அத்தா எங்களை வச்சு அவர் கிட்டி அடிக்கிறதுக்கு.
ரெண்டு பேரும் மாத்துக்கிட்ட உட்காந்து அடிங்க, நானா வேணான்றேன். அதான் விடிய விடிய ஆதரவு கொடுங்க. இப்படியே சிரிச்சாக்குள்ள உட்காந்து என்னை பத்த புண்ணியவாங்களே, நீங்க மனசு வைக்கணும். போலாமா நம்ம போலாம் மாமா. யூடியூப் சேனல் அன்புள்ள நன்றி, வணக்கம் வணக்கமுங்க. அப்படியாகட்டும். கன்னிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கல்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பெ நடி.
கட்டி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கல்கண்டு நீ கையில் வந்தா
உன்னை கடிச்சு திம்பி நடி,
ஓங்கி போறேனையா,
உன்னை ஒரு தடவை ஆச்சதில்ல,
தாங்கி போறேனையா.
உன்னை காணாத நேரத்திலே
கண்ணிமைக்கோ நேரத்தில
ஏ காதல் கொண்டே நடி,
கல்கண்டு நீ கையில் வந்தா
உன்னை கடிச்சு திம்பி நடி. போடுமா
வர தேடி ஊரு புறா
ஏ பார்க்காத பொண்ணு இல்ல,
அட வர போல அவ கிடைச்சா.
ஏ அவனை மிஞ்ச யாரும் இல்லை,
நான் ஊரெல்லாம் பார்க்கும் போது
நாம கல்யாணம் பண்ணிக்கலாம்,
நான் ஒண்டி மட்டும் ஒன்ன பார்க்க
ஏ டாபால போட்டிக்கலாம்.
சிங்காரியே வர ரூபாய்க்கு சில்லற
1 ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாம்பழமே, ரெண்டு மொத்தத்தில் பழுக்க வீடு.
நான் நிமிர நில குலைஞ்சு அந்த நினைப்புள்ள கைய கசஞ்சு
ஏ கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
வள வழக்கம் வாழ இல்ல
ஏ நெருப்புக்கு இரையானது,
கண்ண கொண்ட நட்சத்திரம்
ஏ ஒளிரும் சூடானது,
அட என்ன சொல்லி நான் பாட
ஏ எதுவோ நிலையானது.
எண்ணமெல்லாம்
என்னமில்ல
என்ன உங்க அப்படியே கையில சுளுக்கு விழுந்திருக்குமே.
என்னம்மா என்ன விழுந்துச்சு?
இல்ல கையில கையில நான் இப்ப என்ன சொன்னீங்கன்னா கேக்குற கேள்வி என்ன?
கையெல்லாம் சொல்லுக்குறோம். என்ன என்னமெல்லாம்?
நான் என்ன ஏன் என்ன ஓ என்ன இல்ல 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 என் எண்ணமெல்லாம் கருப்பசாமி கருப்பசாமி ஓட்டத்தானே நினைச்சு அசை போட்டது.
சரி, இல்ல இல்ல, ஏன் என்னம்மா? இல்ல இல்ல,
அப்புறம் கருப்பு ஏ எண்ணமெல்லாம் ஓ மேல, ஆனா உன்னைய பாம்பு விடுங்கோ.
சொல்லுமா. சரி,
அப்புறம் கூட வச்சு செஞ்சுக்கோங்க. அப்ப நாங்க என்ன அப்புறம் என்ன மூலம் அப்புறம் அதெல்லாம் அப்ப நாங்க என்ன
இல்ல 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 மருமகனே, கருப்புன்னா இவர் மேல இல்ல, அந்த கருப்பசாமி மேல.
கண்டிப்பா.
அப்படியா?
அம்மா குலதெய்வம் அவர் தானே,
ம்.
ஒரு நாளைக்கு வச்சுக்கிட்டாரா?
அதனால இவர்னால இவர் கிடையாது. அதனால சரிங்களா?
ஆ, என்னமெல்லாம்
அப்பெல்லாம் இருந்தாலும் எண்ணமெல்லாம் எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்சு ஆசை போடுது.
ஏ கட்டி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கல்கட்டு நீ கைக்கு வந்தா
உன்னை கடிச்சு தின்னே நடி,
உன்னை கடிச்சு திம்பேனாடி, உன்னை கடிச்சு திம்பேனாடி.
உன்னை கடிச்சு தின்னே நடி.
அப்புறம் இப்படி நல்லா இருக்குமா போனாக்க?
சொல்லுமா. நல்லா இருக்காது.
நல்லாவே இருக்காது இல்ல.
ஆமா ஆமா.
அதனால என்னதான் அப்படி இப்படி இருந்தாலும் உங்க மேல மனசுல உங்களை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் யாவும் வச்சிருக்கேன் நான்.
ம். அப்படியா?
உங்களை பார்த்து நான் நோங்குறேன்.
என்ன சொல்ற?
என்ன தெரியாதா உனக்கு?
சரி, நீ நோங்குறேன்னு.
ஆமா. ஏன்?
இவருக்கு மேடையில் டான்ஸராக தோண்டி நடிக்கும் பானா சாந்தி அவர்களுக்கு, உன் புருஷன் பேர் பழனி தானே, அதான் பானா சாந்தி.
ஏய்
பானா சாந்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஏய், நான் கேட்டேனா இந்த புருஷனமா நான் டைவர்ஸ் பண்ணணும். அதனால பரவாயில்ல. அப்பெல்லாம் இருந்தாலும் எனக்கு பொன்னாடை போட்டி அன்பு வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம்.
அடியே ஆத்த ஆத்தோரமாம் பாரிய
அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா,
அட நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அட
அடியாத்தா மக்கா யாரும் இல்ல.
அல்லிக்கவா அம்மா புள்ளே.
ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
அடி ஆவாரம் பூவாக அல்லாம இல்லாம அடிக்க துடிச்சிருக்கு.
அட வாரம் பூவாக அல்லாம கொல்லாம அடக்க துடிச்சிருக்கே.
உனக்கு அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு ஆடுற ஆட்டத்துக்கு.
சிறுத்த சிறுப்புள்ள சில்லறைய சிதறவா தவிக்க மனசுக்கு என் மனசு பதறது.
அப்படியே
பவள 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 வாயில கேக்குற அழகா பார்த்ததுமே மனசு பைய துடைக்குது. ஏ
ஏ ஆத்தா ஆத்தோரமா மாரியா
நான் போற முன்னால நீ வாயா பின்னால.
ஆக்கிற தோட்டத்துக்கு நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால.
ஏற்கனவே பெட்டி புண்ண வச்சிருக்கேன்.
பாட்டுல அப்படிதானமா இருக்கு. பாட்டுல
அண்ணே அப்படியே கொஞ்சம் எல்லாரும் அமைதியா உட்காருங்கண்ணே.
அங்கே கவனிக்காத. நீ ஆரம்பி.
போட்டு சாந்தி பூந்தி தள்ளி விட்டு அப்படியே டக்குன்னு அடுத்தாலும். ஆமா ஆச்சா
ஆமா, ஆனா ஏன்னா ஏற்கனவே பெட்டி ரெண்டா புண்டு வச்சுல.
ஆட்சி புரிய மாத்துக்க கூடாதுன்னு.
நான் போறேன் முன்னாடி, நீ வாடி பின்னாடி.
நான் போற முன்னால
ஏன் நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால. ஏன் நான் போறேன் முன்னால. ஓடி ஓடி ஓடி.
சித்தாட கடைக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக்க வந்தாளா.
மத்தாப்பு சுந்தரி.